திடீர்னு Triple h வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் அவர் பேசியதுக்கு பார்க்கும்போது நமக்கே ஒரு ஷாக்கிங்கான விஷயமா தான் இருக்குது. அதாவது நியூ ஒர்லாண்டோவில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து டபிள்யூ வந்து WrestleMania நடத்த போகிறாங்க. இதுக்கு முன்னாடி 2 வருஷம் டபிள்யூ WrestleMania நடத்திருக்கிறாங்க. இது அவங்களுடைய மூணாவது வருஷம். ஸோ இதை சக்ஸஸ்ஃபுல்லி நடத்த முடியலாம் அப்படின்னு தான் நினச்சாங்க. ஆனால் Triple h என்ன சொல்கிறான்னா, நியூ ஒர்லாண்டோவில் நெக்ஸ்ட் இயர் 2026 ஆகஸ்ட் மாதம் நான் அங்கே வந்து மணி பேங்க் பேப்பரையும் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலி சொல்லிட்டாரு. ஆக்சுவலி ரசல்மேனியாவை நாங்கள் நடத்த மாட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. இது கண்டிப்பாக WrestleMania பிரியர்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான செய்தியாக தான் இருக்கும். லாஸ்ட் இயரை பொறுத்த வரைக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரசல்மேனியாவை கன்ஃபார்ம் பண்ணும்போதே 2026உடைய ரசல்மேனியாவை சொல்லியிருந்தாங்க. அதுவும் நியூ ஆர்லாண்டில் நடக்குது, ஸோ பிரம்மாண்டமாக நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும், ஏப்ரல் 11, 12ன்னு. இப்போ WWE பார்த்தீங்கன்னா அதை டோட்டலி சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஏன் எதனால் அப்படின்னு தெரில. நியூ ஆர்லாண்டில் நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்க் பேப்பர், அதாவது ரசல்மேனியாவுக்கு ஈடு கட்டுற மாதிரி வேறு ஏதாவது பேப்பரியாக சொல்லியிருக்கலாம். எலிமினேஷன் சேம்பர், ராயல் ரம்பிள், மணி இந்த பேங்க் நடக்குதுன்னு சொல்லியிருக்கானுங்க. சரி, மணி இந்த பேங்க் நல்ல பேப்பரி தான். ஸோ நெக்ஸ்ட் இயர் தான் நம்ம அதை பார்க்க போகிறோம். அதுவும் ஆகஸ்ட் மாதமாக எவ்வளோ தூரம் தள்ளி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. சரி, இப்போட்டு அது என்ன தெரியுமா ஒரு நியூஸ் வந்துருக்குது. இப்போ டபிள்யூ வந்து ரசல்மேனியாவை தள்ளி போட்டதுனால சவுதி அரேபியாவுக்கு வந்து ரசல்மேனியாவை மூவ் ஆக வாய்ப்பு இருக்குதுன்னு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வருமானம் எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, செலவை நாங்கள் அள்ளி செலவழித்து ரசலிங்கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சவுதி அரேபியாக்காரங்க இருக்கிறானுங்க. ஆல்ரெடி ஒரு சின்ன ஷோ நடத்தினாலே ரசல்மேனியாவில் சம்பாதிக்கிற அளவுக்கு சம்பாதிக்கிறானுங்க. அதனால் ரசல்மேனியாவே அங்கே நடத்தினா 10 ரசல்மேனியாவுக்கு நடத்தின வருமானத்தை எடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு நடத்த போகிறாங்களான்னு தெரில. இதை தவிர்த்து இன்னொரு செய்தி இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, WWE வந்து டேரக்ட்லி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நடத்துனாங்கல்ல லாஸ் வேகாஸ்லேயும் நிறைய பேர் நிறைய அமௌண்ட் கொடுத்து டிக்கெட் வாங்கி பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அங்கே மறுபடியும் WrestleMania நடத்தலாம், அலஞ்சர் ஸ்டேடியத்துலேயே திருப்பி WrestleMania அடுத்த வருஷம் நடத்தலாம் அப்படிங்கிற ஐடியாலையும் இருக்கிறாங்களாம். ரெண்டு விதமான செய்திகள் வந்துட்டு இருக்குது. இப்போதைக்கு WrestleMania தடை செய்யப்பட்டிருக்குது. இந்த 2026இல் எங்கே நடக்குது அப்படிங்கிறத இது வரைக்கும் சொல்லலை. அதை பற்றின அஃபிஷியல் நியூஸை டபிள்யூ கூடிய சீக்கிரம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். WrestleMania நெக்ஸ்ட் இயர் இப்போ அஃபிஷியலி கேன்சல் ஆயிருக்கு. அதுக்கு பதிலாக மணி இந்த பேங்க் நடக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தில் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.